இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை என்பது அல்லது இன பிரச்சினைக்கு தீர்வு என்பது வெறுமனே அரசியல் தீர்வாக மட்டுமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற விதத்தில் நாங்கள் கூறுவோமாக இருந்தால் இந்த மலையக மக்களுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற மக்களுக்கும் அவ்வாறு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அது ஒரு பொருளாதார வளர்ச்சியாக அமைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தின் சீரான தன்மை நூடாக அவர்களுடைய வாழ்வுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற விதத்திலான ஒரு பொருளாதார திட்டத்தொண்டை இந்த வரவு செலவு திட்டம் முன்வைத்திருக்கின்றது. நாங்கள் சொல்கின்றோம், கொழும்பை மாத்திரம் மையப்படுத்தி இருந்த அந்த அபிவிருத்தி என்பது இப்போ தற்போது நாங்கள் பார்க்கின்றோம் கிராமிய புறங்களை வந்தடைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மலையக மக்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை உறுதிப்படுத்துவதற்காக முதலாளிமார்கள் சங்கத்தோடு இணைந்து அவர்களுக்கான அந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது. மலையக கல்வியை அபிவிருத்தி செய்வதற்கான ஒதுக்கீடுகள், முதலீடுகள் அனைத்துமே இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. மீனவ தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு, விவசாய துறைகளில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கான நடவடிக்கை, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான ஒதுக்கீடுகள், அந்த வடக்குக்கு நாங்கள் ஏற்படுத்த இருக்கின்ற மாற்றங்களுக்கான ஒதுக்கீடுகள், முதலீடுகளை, அதுக்கான பண ஒதுக்கீடுகள் இந்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம். ஆகவே இந்த மக்களுக்கு சம்பள உயர்வு மாத்திரமில்லாமல் அந்த தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளின் பொறுப்பை கூட அரசாங்கம் தாங்கியிருப்பதால் இந்த முறை இந்த பொருளாதார இந்த வரவு செலவு திட்டமானது மக்களுடைய வாழ்வு சுமையை குறைக்கின்ற விதத்தில் அமைந்திருக்கின்ற உண்மையான மக்கள் மயமாக்கப்பட்ட அது மக்கள் ஆட்சியின் மக்கள் ஆணைக்கு உத்தரவாதம் அளிக்கின்ற ஒரு வரவு செலவு திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம்.